எட்டு திசைக்கும் எடுத்துச் செல்வோம்.
எட்டு திசைக்கும் எடுத்துச் செல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஓங்குகவே ஓங்குகவே.
ஓங்குகவே ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
நீங்குகவே
நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
மிருக கரங்களால் மனிதம் சாய்ந்த,
மிருக கரங்களால் மனிதன் சாய்ந்த,
மிருக கரங்களால் மனிதம் சாய்ந்த
மிருக கரங்களால் மனிதன் சாய்ந்த
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை,
உலகம் பார்க்க நடந்த கொடுமையை,
உலகம் பார்க்க நடந்த கொடுமை
பார்க்க நடந்த கொடுமையை
ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டதை
ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டது
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உலக அரங்கில் இந்திய நாடு,
உலக அரங்கில் இந்திய நாடு,
உலக அரங்கில் இந்திய நாடு
உலக அரங்கில் இந்திய நாடு
தலை குனிந்து நின்ற அந்த நாளை
தலைகுனிந்து நின்ற அந்த நாளை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
பாபரி மஸ்ஜிதை பறித்தது போல,
பாபரி மஸ்ஜிதை பதித்ததை போல,
பாபரி மஸ்ஜிதை பறித்தது போல
பாபரி மஸ்ஜிதை பறித்ததை போல
பல நூறு மஸ்ஜிதை பறிப்பதற்கு
பல நூறு மஸ்ஜிதை பறிப்பதற்கு
திட்டம் போட்டு இயற்றப்பட்ட
திட்டம் போட்டு இயற்றப்பட்ட
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.